திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலையை வழிபடுத்து பத்தாயிரம் பேருக்கு வைத்திரமணியம் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியானது திருப்பூர் பகுதியில திருப்பூர் மாவட்டத்தில் ஐயாயிரம் இடங்கள்ல விநாயகர் வச்சு வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது தமிழ்நாடு முழுவதுமே ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல விநாயகர் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிற தகவல் வந்து கொண்டிருக்கின்றது ஏற்கனவே சொன்னது போல வீடுகள்ல பதினஞ்சு லட்சம் வீடுகள்ல சின்ன சின்ன பிள்ளையார்கள் வச்சு வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க இந்த அரசாங்கமானது விநாயகர் சக்தியை ஊர்வலத்தை குலைக்கணும் விநாயகர் அதிகம் வைக்க கூடாது எங்க ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ வந்து ஒரு ஒரு விநாயகரை குறைச்சதுன்னா அவருக்கு பரிசு கொடுக்கப்படும் அறிவிச்சிருக்காங்க இது எங்கேயுமே உலகத்தில் இல்லாத ஒரு விஷயமா இந்த நம்முடைய இந்த அரசாங்கம் அதிகாரியும் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க எங்கேயாவது ஒரு விநாயகரை அதிகம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவருக்கு பனிஷ்மெண்ட் உண்டு அப்படி ஒரு ஆர்டர் போட்டதுனால இங்க இருக்க எஸ்ஐல இருந்து எல்லா அதிகாரிகளுமே விநாயகர் எங்கெல்லாம் குறைக்க முடியும் அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குதா அங்க யாராவது வீட்டில் யாராவது திமுக தீக்காரர் இருந்துன்னா நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க ஒரு பெட்டிஷன் கொடுங்க அப்படி அவங்கள்ட கேட்டு வாங்கி விநாயகர் வைக்காத அப்படி தமிழ்நாடு முழுவதுமே ஒரு இடிஞ்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு அதிகாரி போனாரு அவர் மர வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாரு தெரியுது போனதே ஒரு விநாயகர் எடுத்து பறக்கு பறக்க அறுக்கிறார் அதனால அவரு மரக்கடைக்கு அனுப்பணும் நான் நினைக்கிறேன் அங்க சென்னையில ஒரு இடத்துல பாரிக்காரனர் பாரிஸ் கார்னர்ல ஒரு விநாயகர் வச்சரை கூட்டிட்டு நிறைய இருப்பாங்க போயிஸ்டி குற்றவாளிக அங்க கொண்டு போய் அடைச்சிருக்காரு விநாயகர் வச்சனுடைய பாவம் அப்படின்னு அவங்க நினைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி இருக்காங்க இந்த அதிகாரிக அப்படி பண்ணிருக்காங்க திருநெல்வேலி மாவட்டம் சுப்பிரமணி பேரி அப்படின்னு ஒரு ஊரு அங்க இன்ஸ்பெக்டர் விநாயகர் மேல ரொம்ப பெரிய அன்பு அவர் வீட்டுல வைக்க சாமி மும்புற கிணறு விநாயகர் எடுத்து போயிட்டாரு இந்த அரசாங்கம் இன்னைக்கு அராஜகமான அரசாங்கம் மோசமான அரசாங்கம் அசுர அரசாங்கமா இருக்குது ஏற்கனவே பல பேர் விநாயகரை கை வச்சு அழிஞ்சு போயிருக்காங்க பல அதிகாரிகள் ஆக்சன்ல இறந்துருக்காங்க குறிப்பா அரசியல்வாதியும் கூட விநாயகர் கை வச்சதுனால இந்த நேரத்துல அவங்க பேர் சொல்ற விரும்பல பாதிச்சிருக்காங்க உடல்நலம் சரியில்லாம காலமாயிருக்காங்க இந்த முதலமைச்சர் நல்லா உடல்நல நல்லா இருக்குதுன்னு தான் நாம நினைக்கிறோம் அவர் இன்னும் நீண்ட காலம் இருக்கணும் இன்னும் முழுமையா இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் ஆட்சி செய்யணும் அப்படித்தான் நம்ம விநாயகர் திட்டம் இந்து முன்னணி வேண்டிக் கொள்கின்ற ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு இதுக்கெல்லாம் இப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணல அப்படின்னா வரிசையா ஐந்து நாள் வரைக்கும் ஊர்வலம் எடுக்க வேண்டிய இந்த உயர் அதிகாரிகள் இந்த பரிசு கொடுக்கறதெல்லாம் விட்டுட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் விட்டுட்டு எது நியாயமா இருக்கு அங்கே கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சொல்லணும் இல்லைன்னா தமிழ்நாட்டுல விநாயகர் வச்சு இது மிகப்பெரிய போராட்டமா வெடிக்கும் இது மூலயமா இந்த ஆட்சிக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம் குறிப்பா வந்து இது மூலயமா பல்வேறு வியாபாரங்கள் நிறைய நடக்குது சின்ன சின்ன பிள்ளையாரெலாம் மண்ணில் செஞ்சவங்கெல்லாம் வீடுகளில் கடைகளை வச்சு சேல்ஸ் பண்றாங்க பல கோடி ரூபாய்க்கான வியாபாரம் நடக்குது இந்து ஒன்சார்ல லட்சக்கணக்கான இடங்கள்ல அன்னதானம் வழங்குறாங்க இன்னைக்கு கூட இங்க திருப்பூர்ல கிட்டத்தட்ட பத்து இருபதாயிரம் பேருக்கு மேலே இங்கே அந்த இடத்துல ஒரு இடத்துல அன்னதானம் பண்றோம் இப்படி திருப்பூர் நகரம் முழுக்க அந்ததான் நடக்குது சென்னையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு ஆண்டுகளை ஒரு விநாயகர்ல துவங்கி இப்போ ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்குது இதை எப்படியாவது கொலைக்கணும் இந்துக்கள்கிட்ட பிரிவை ஏற்படுத்த முயற்சி அது நடக்காது அப்படிங்கறத இது ஓபன் பைக்ல சென்னையில் சொல்லியிருக்காரு ஒரு அதிகாரி யார் ஒரு விநாயகர் குறைக்கீங்களோ உங்களுக்கு எல்லாம் வந்து பரிசு கொடுப்போம் ஒரு நேரம் எச்சா இருந்தா பனிஷ்மெண்ட் ஒன்று ஓபன் பைக்ல சொல்லியிருக்காரு